Welcome to KMC roofing. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா பர்கூரில் நிறைய Roofing வந்து பண்ணியிருக்கோம். அதில் ஒரு ரூஃபிங்கான grey colour Kerala type roofing third ஃப்ளோரில் பண்ணியிருக்கிற ரூஃபிங்கை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்க வந்து ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். இந்த Roofing சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அதை டச் பண்ணிங்கன்னா இந்த Roofing சம்மந்தப்பட்ட எல்லா ஃபோட்டோவும் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஆக்சுவலாக இந்த கஸ்டமர் பார்த்திங்க அப்படின்னா நம்மளை யூடியூப்பில் ஃபாலோ பண்ணிட்டு இருந்த ஃபாலோவர் தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக நம்ம வீடியோ வந்து பார்த்துக்கிட்டே இருந்தார். பில்டிங் ஃபினிஷிங் ஆகிற ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா தக்க சமயத்தில் வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்துட்டு அவருக்கு தெளிவான விளக்கம் கொடுத்துட்டு இந்த வேலையை வந்து 100% சாட்டிஸ்ஃபேக்ஷனாக முடிச்சு கொடுத்துருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ரூஃபிங்கு நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஊர்லேயுமே வந்து செஞ்சு கொடுக்குறோங்க. மினிமம் 300 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்னாலுமே நம்ம வந்து பண்ணிக்கலாம். இது இங்கே பார்த்தீங்கன்னா பேசிக் மாடல் வந்து ஷீட் மட்டும் தான் போட்டிருக்கோம். இதிலே பார்த்தீங்கன்னா உள்ள ஓடு, ஃபால் சீலிங் ஓடு, டபுள் ஓடு, செராமிக், யூபிசி எல்லா டைப் ஆஃப் ரூஃபிங்கும் வந்து பண்ணிகிட்ருக்குங்க. எங்களோட ஸ்ட்ரென்த் மெயின் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் போடுற பொருள் எல்லாமே தரமானது, வேலை வந்து தெளிவாக இருக்கும். இன்ஃபேக்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் கூட ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணி, சேலத்துலேருந்து ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணி, நாங்கள் இந்த மாதிரி உங்கள் வீடியோ வந்து பார்த்துட்டு இருந்தேங்க, இந்த மாதிரி Roofing உங்களுக்கு காஸ்ட் அதிகமாக இருந்தனால வேறு இடத்துல கொடுத்து பண்ணணும், அங்கே பண்ண உடனே எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்காகவும் இல்லை, லீக்கேஜ் ஆகுது, வந்து சரி பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இப்போ நீங்கள் KMC ரூஃபிங்கும் மற்ற Roofing கம்பேர் பண்ணும்போது காஸ்ட்டு மட்டும்தான் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் ஆகும், மற்றது எதுவுமே பிரச்சனை இருக்காது. வேலையோ ஒழுக்கமோ இல்லை இதுக்கு முன்னாடி இது மாதிரி வேறு ஏதாவது கஸ்டமருக்கு மரியாதை கொடுக்காம பேசிட்டாங்க, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத வேலையை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு ரிமார்க் நீங்கள் வந்து எங்கள் சைட்லேருந்து நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் வேணால் செக் பண்ணி கூட பாருங்கள். நான் சொல்கிறதுக்காக நீங்கள் பார்க்க வேண்டாம். நீங்கள் கமெண்ட்ஸ், ரிவ்யூஸு இல்லை தெரிஞ்சவங்ககிட்ட கூட விசாரித்து பாருங்கள். ஏன்னா எல்லா மாவட்டமும் நம்ம வேலை செஞ்சுருக்கோம், மேக்ஸிமம் நம்மளை தெரிஞ்சிருக்கோம். Roofing போடணும்னு சொல்லி இன்டர்நெட்டுக்குள்ளே ஒருத்தர் வந்துட்டாங்க அப்படின்னா KMC roofing தெரியாது, வெளியே போகவே முடியாது. ஸோ அந்தளவுக்கு நாங்கள் வந்து பாப்புலராக இருக்கோம், தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கோம். ஸோ இந்த ஒழுக்கம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ அந்த சேலத்துக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்ஜினியர் கூட்டிகிட்டு வந்தாங்க, அவரும் ஃபோன் எடுக்கலை, வேலை செஞ்சவரும் ஃபோன் எடுக்கலை, லீக்கேஜ் ஆகுது வந்து சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. இதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த பணம், அந்த பணத்தை ஒன்று தான் பேஸ் பண்ணுறீங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து போட்டி விலைக்கு மற்ற 300 ரூபாய்க்கு பண்ணால் நான் எப்படி 250 ரூபாய்க்கு பண்ணுங்கிறதெல்லாம் என் டார்கெட்லேயே கிடையாதுங்க. நான் அந்த டார்கெட்டுக்கே நான் வரலை. நான் எனக்கு எவ்வளோ லாபம் வேணுமோ எடுத்துக்கிறேன், எனக்கு எவ்வளோ மெட்டீரியலுக்கு செலவாகுதோ அதை நான் எடுத்துக்கிறேன். அப்படிங்கிறப்ப நான் குவாலிட்டியாக கொடுக்க தயாராகவே இல்லை. நான் வந்து தனியாக, அதாவது எப்படி சொல்கிறது, தனியாக ட்ராவல் பண்ணுறேன். அதாவது 10ல் 11 ஓடாமல் நல்ல குவாலிட்டியாக ஒரு Roofing வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட வந்து டார்கெட்டு. இப்போ ஒரு 1000 ப்ராஜெக்ட் மேலே தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். அதில் ஒரு வீட்டுக்கார் மனசு கூட இது வரைக்கும் புண்படுத்தினது இல்லைங்க. ஒரு சண்டை போட்டதோ அந்த மாதிரி எதுவுமே ஒரு விஷயங்கள் வந்து கிடையாது, இது வரைக்கும் நடந்ததே இல்லை. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வேலை செஞ்சு கொடுக்குறோம். மெட்டீரியலை பற்றி சொல்லணும் அப்படின்னா அது பார்த்திங்கன்னா அப்போலோ பைப் யூஸ் பண்ணியிருக்கோம். மேலே இருக்கிற ஷீட் வந்து ஜெர்மன் இம்போர்ட்டடுங்க, 25 வருஷம் வாரண்ட்டி, மேட் ஃபினிஷிங்கில் வந்துடும், கலர் போகாது, துரு பிடிக்காது. கோரோ ஷீல்டு ஸ்க்ரூ யூஸ் பண்ணுறோம், தார் ஷீட்டு ப்ளூ டாப் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வாட்டர் கட்டர்ஸ்க்கு ப்ராப்பரான சிலிக்கான் வைக்கிறோம், அதுக்கு ரெடியூசர்ஸு, அந்த வெளியே கொடுக்குற டிசைன்ஸு, இப்படி எல்லாமே பிராண்டடாக பண்ணுறோம். ஏன்னா எந்த ஒரு சைட்லேயுமே எந்த ஒரு வீட்டுக்காருமே எங்களை என்ன மெட்டீரியல் போட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாகவோ கேவலமாகவோ பேசிடக்கூடாது. முதல்ல அது ஒன்று. ஸோ மெட்டீரியல் மட்டும் குவாலிட்டி வந்து ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது. என்ன கேட்டிங்கன்னா மெட்டீரியல் ரெண்டாவது தான். முதல்ல வந்து திறமை இருக்கணும். திறமை இருந்துச்சுன்னா இந்த சேலத்துக்காரங்க லீக்கேஜ் ஆச்சுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அது நடந்திருக்காது. ஆமாவா இல்லையா? இந்த சீட்டு இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த சீட்டு 25 வருஷம் வாரண்டி சொல்கிறேன். 25 வருஷம் இல்லைங்க, 25 நாளில் கூட அது ஓட்டை ஆகிட்டு போகுது. அதை பற்றிலாம் கவலை இல்லை. இந்த செட்டை இந்த மாதிரி அடித்து அழகா, அதுதான் விஷயம். நீங்கள் மெட்டீரியல் வாங்கிடலாங்க, திறமை எங்கே வாங்குவீங்க? எந்த கடையில் விற்கிறாங்க திறமை? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு காசு மேட்டர் இல்லைங்க, எனக்கு வேலை நீட்டாக இருக்கணும், என்ன சார்ஜோ நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிற கஸ்டமர் மட்டும் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேறு இடத்துல நீங்கள் Roofing பண்ணிக்கோங்க. நாங்கள் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்க மாட்டோம்.